வரலாற்றின் இருண்ட மூலைகளில் எழுதப்படாத ஓர் உண்மை விழித்திருக்கிறது. ஒரு மக்கள் தங்கள் மண்ணில் வேந்தர்களை உருவாக்கினார்கள். ஆனால் அதே மண்ணில் தங்கள் வாழ்வுக்கே இடம் கேட்டார்கள். இது ஒரு சாதாரண இனத்தின் கதை இல்லை. இது ஒரு பேரரசின் இரத்தம். இது மள்ளரின் கதை. பாண்டிய நாட்டின் சூரியன் பிரகாசித்த காலங்களில் இரு உலகங்களை ஒரே கையில் சுமந்தார்கள்: உழவு மற்றும் போர். இதயத்தில் எப்போதும் ஒரு வீரர் உறங்கிக் கொண்டிருந்தான். அவர்களை பள்ளர் என்று அழைத்தாலும் வரலாறு அவர்களை மள்ளர் என்று வணங்கியது. வேந்தன் தலைமையில் குடும்பு நாகரிகத்தை உருவாக்கி பல போர்கள் கண்ட பாண்டியர் இனம், பாண்டியர் வீரத்தை உலகறியான பதிமேலை ஆண்ட பாண்டிய குல மள்ளரின் வரலாறு. ஆயிரக்கணக்கான காலடிச் சத்தங்களுடன் விஜயநகரத்தின் நிழல் தெற்பை விழுங்க வந்தது. பாண்டியரின் அணைகள் முறிந்த அந்த கணத்தில் முதலில் விழுந்தது மள்ளர் குலமக்களின் உயிர்களும் உரிமைகளும். மறவர் கூட்டத்தின் துரோகத்தால் பாண்டியம் வீழ்ந்தது. பல தலைமுறைகள் காப்பாற்றிய பசுமையான நிலங்கள் போரில் வீழ்ந்ததனால் அவர்களிடமிருந்து பறிக்கப்பட்டது. அது வெறும் நிலம் அல்ல. அது அவர்கள் வரலாறு, அவர்கள் மரபு, அவர்கள் மூச்சு. அந்த நாள் நட்டி அழுதது. நாயக்கர்களின் பதவிக்கு ஆசைப்பட்டு துரோகம் செய்தது மறவர் கூட்டம். பாண்டியர்களை வீழ்த்துவதற்கு உதவி செய்த மறவர் கூட்டத்திற்கு நாயக்கர்கள் பாளையப்பட்டை பரிசாக வழங்கியது. பாண்டியர் குலமக்களும் அடிமையானார்கள். உரிமைகள் இழந்தும் நிலங்களை இழந்தும் வாழ்ந்தார்கள். ஆம், பாண்டியம் வீழ்ந்தது. நாயக்கர்களின் அடிமையாகி மக்களிடத்தில் வரி வசூலிக்கும் பாளையக்காரர்களாக மறவர்கள் மாறினார்கள். துரோகிகள். பல ஆயிரம் ஆண்டுகள் கடந்தும் துரோகிகள் கூட்டம் பாண்டியர்களை அடிமையாகத்தான் வைத்திருந்தார்கள். ஆனால் அந்த இருளில் கூட ஒரு ஒளி எழுந்தது. அது சத்தமில்லா புரட்சியின் ஒளி. இரவு நேரங்களில் மள்ளர் மூதாதையர்கள் தங்கள் குழந்தைகளிடம் ஒரு வார்த்தையை மட்டும் சொன்னார்கள்: ஒரு நாள் நாம் மீண்டும் நிமிர்வோம். அந்த வார்த்தை ஒரு குடியிருப்பை அல்ல, ஒரு தலைமுறையே மீண்டும் உயிர்ப்பித்தது. ஒரு தந்தையின் முறிந்த கனவுகள் அவரது மகனில் வெப்பமான பழிவாங்குதலாக மாறின. அடுத்த தலைமுறையின் கண்களில் தீப்பொறியாக மின்னியது.
ஒரு நாளைக்கு ஆக வேண்டிய கோபத்தை அல்ல, ஏறத்தாழ நூற்றாண்டுகள் நிறைந்த போராட்டத்தையே உருவாக்கியது. பறிக்கப்பட்ட நிலம் காத்திருந்தால் திரும்ப வராது. ஆனால் மள்ளர் மக்கள் காத்துக்கொண்டே இல்லை. அவர்கள் எழுந்தார்கள். ஒன்றே ஒன்று மறந்து போனது. மண்ணை விட மள்ளர் மக்கள் வலிமையானவர்கள். ஒரு காலத்தில் சூரியனைப் போல பிரகாசித்த மக்கள் ஒரு துரோக கூட்டத்தால் பாண்டியர்கள் வீழ்த்தப்பட்டார்கள். ஆனால் வரலாறு ஒரு உண்மை சொல்லுது. சாம்ராஜ்யங்கள் விழும், ஆட்சிகள் மாறும். ஆனால் வேர்கள் கொண்ட மக்கள் எப்போதும் திரும்ப எழுவார்கள். அவர்கள் மண்ணால் புதைக்கப்பட்டார்கள். ஆனால் அதே மண்ணிலிருந்து பாண்டியரின் எழுச்சிக்கு வித்திட்டவர்கள். பாண்டியம் மீளும். பாண்டியர்கள் மீளுவார்கள். மீண்டெழும் பாண்டியர்கள்.